அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, புகழ்வதைக் காட்டிலும் ஊக்கப்படுத்துதல் சிறந்தது. புகழ்வது என்பது நம்மை வீழ்த்துவதற்காக, ஊக்கப்படுத்துதல் என்பது உண்மையான அன்பர்கள் நம்மிடம் இருப்பதற்காக. வாழ்வதைக் காட்டிலும் வாழ வைப்பது சிறந்தது. வாழ்ந்து இறப்பதை விட வாழ்ந்து பிறரை வாழ வைப்பது என்பது நாம் இறந்த பிறகும் நாம் வாழ்ந்ததை எடுத்துச் சொல்லும். இப்படி ஒருவர் இருந்தால் அவரே உலகில் சிறந்த மனிதர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.